வணக்கம். 2 குற்ற வழக்குகள், கிரிமினல் கேஸ், சுகாதாரத்துறை மற்றும் காவல்துறை ஊழியர்கள் மேலே போட்டிருக்கோம். இதை பற்றி எந்த மாமா மீடியாவில், செய்தி ஊடகத்துலேயும் பத்திரிகைகள்லையும் செய்தியே வராது. இதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுக்காக இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா, முதல் கேஸ் வந்துட்டு போன மாதம் 8, 9, 10 அந்த தேதிகளில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீழத்தூவல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் வசிக்கிற முத்துமணி அப்படின்றவரோட மனைவியை பிக்மி நம்பர் எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும், மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கணும், வந்து சோதனைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை ஊழியர் அதிமேதாவி நெப்போலியன் வந்துட்டு கட்டாயப்படுத்தி இருக்கிறாரு. இதை வந்துட்டு நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொல்கிறது, கட்டாயப்படுத்துறதும் சட்டவிரோதமானது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியும் அதெல்லாம் கேட்கல. அவர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து, அதுக்கப்புறம் போலீஸ்காரர் அந்த கீழத்தூவல் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய துணை ஆய்வாளர் கோட்டைசாமி அவங்க வீட்டில் வந்து அவங்க மனைவியை அப்புறம் அவங்களுடைய அம்மாவை எல்லாரையும் மிரட்டி இருக்கிறாரு. அவர் கோட்டைசாமிக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன். இது மாதிரி பேசுகிறதுக்கு வீட்டில் போய் மிரட்டல் விடுக்கிறதெல்லாம் உங்களுடைய அதிகாரத்தில் கொடுக்கப்படாத விஷயங்களை செஞ்சிட்ருக்கிறீங்க, உங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னா அவர் பயந்துக்கிட்டு ஃபோனை வச்சிடறாரு, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு கொடுத்துருக்கிறது தெரிய வருது. நம்ம 100க்கு ஃபோன் அடித்து பேசுகிறோம். அதுக்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கூப்பிட்டு பேசுகிறோம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு வந்துட்டு அதிமேதாவி நெப்போலியன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறதாகவும், அதனால் வந்துட்டு அதை விசாரிக்கிறதுக்காக இந்த போலீஸ்காரங்க வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ இவர் முத்துமணி வந்துட்டு விசாரிக்கிறத இப்போ ஸ்டேஷனுக்கு வர சொல்லி கூப்பிட்றாங்க. நீங்கள் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறதா இருந்தால் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், எனக்கு சம்மன் அனுப்பியிருக்கணும், அப்படி அனுப்புனீங்கன்னா வர்றேன் அப்படின்றாரு. ஓ, சம்மன் அனுப்புனியா தான் வருவியா, நான் முட்டியை கழட்டி போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோட்டைசாமி அவங்க வீட்டில் வந்துட்டு மிரட்டிட்டு போயிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் சம்மன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சம்மன் என்னமோ இவங்க வீட்டில் வச்சுருக்கிற லெட்டர் பேடு மாதிரி நினச்சிக்கிட்டாங்களாட்டு இருக்குது. ஒரு சம்மன் வந்து இன்ஸ்பெக்டர்ன்ற போட்டு பேரே எழுதலை. அவங்க அப்பா அம்மா பேர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இவருக்கு சம்பளமும் வந்துட்டு இவர் பேருக்கு போடுறாங்களா இல்லை இன்ஸ்பெக்டர்ன்ற பேருக்கு சம்பளம் போடுறாங்களான்னு தெரியல. ஒரு சம்மனில் கூட சீல் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் சீல் கிடையாது.
இன்ஸ்பெக்டரோட பேர் கிடையாது. அது அப்படி ஒரு சம்மனை வந்து அனுப்புகிறாங்க, சட்டவிரோதமாக சம்மன் அனுப்புறது. ஸோ இப்போ சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் அனுப்பப்பட்ட சம்மன் இளங்கோவன் அப்படின்ற இன்ஸ்பெக்டரு அனுப்புகிறாரு. இதெல்லாம் நமக்கு வந்து ஆதாரமாயிடுச்சு. இந்த ஆதாரங்கள் எல்லாமே வச்சு முத்துமணிக்கு வந்துட்டு நம்ம சத்திய வழிகாட்டல்களை வழங்கி தேசிய சீர்திருத்த இயக்கத்தின் மூலிமா அவருக்கு நம்ம உறுப்பினராக இருக்கிறாரு, வழிகாட்டல்களை வழங்கி இந்த மிரட்டல், வீட்டுக்கு வந்து மிரட்டல் விடுத்த துணை ஆய்வாளர் கோட்டைசாமி மேலேயும் சட்டவிரோதமாக சம்மன் அனுப்பிய ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் இளங்கோவன் மேலேயும் முதுகுளத்தூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தில் குற்ற வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அது விசாரணையில் இருக்குது. இது ஒரு வழக்கு. பாதிக்கப்பட்டவரே தனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு தன்மேல் செய்யப்பட்ட சட்டவிரோத நடவடிக்கைக்கு நீதிமன்றத்தில் நேரடியாக வந்துட்டு குற்ற புகார் கொடுக்க முடியும். இந்த மாதிரி பொது ஊழியர்கள் கொஞ்சமும் சுய சிந்தனை இல்லாமல், அறிவு இல்லாமல் செயல்படுறாங்க அப்படின்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லா வகையான சட்ட வழிவகைகளும் இருக்குது. இப்போ இந்த காவல் ஆய்வாளர்கள் சட்டப்பூர்வமாக நடக்கலை அப்படிங்கிறதுனால BNSS அப்படின்ற 2023 புதுசாக போடப்பட்ட சட்டத்தின்படி பிரிவு 199 கீழ் 6 மாதம் முதல் 2 ஆண்டுகள் வரை கடுங்காவல் தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கக்கூடிய பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை கோர்ட்டில் நடந்துட்டுருக்கு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். போலீஸ்காரங்க தான் கேஸ் போடுவாங்க, போலீஸ்காரங்க தான் கேஸ் நடத்துவாங்க இப்படின்லாம் மக்கள் நம்பிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் போலீஸ்காரங்க மேலேயே நம்ம வந்துட்டு கேஸ் போட முடியும். இது வந்துட்டு BNSS 225வது 223வது பிரிவின்படி ப்ரைவேட் கம்ப்ளைண்ட், அதாவது தனி புகார்னு சொல்லி எந்த குற்ற நிகழ்வு நடந்திருந்தாலும் அந்த குற்ற நிகழ்வு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் யார் வேணாலும் இந்த குற்ற புகாரை கோர்ட்டில் நேரடியாக வழக்காக தொடுத்து அந்த வழக்கை நடத்தி அந்த குற்றம் புரிந்த நபர்களுக்கு தண்டனை பெற்று கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். உங்களை வந்துட்டு உன் மேலே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னுலாம் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்கன்னா அதுவே அஃபென்ஸு.
ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா, அந்த குற்றத்தில் தண்டனைக்குரிய குற்றமாக இருந்தால் மட்டுமே அதை விசாரிக்கிறதுக்கு போலீஸுக்கு வந்து அதன் மேலே புகார் பெற்றிருந்தால் விசாரணை நடத்தலாம். அந்த புகார் வந்து தண்டனைக்குரிய குற்றம் அதில் இருக்கணும், செய்யப்பட்டிருக்கிறதா அந்த புகாரில் இருக்கணும். அப்படியே ஒரு புகார் கடிதம் கிடைக்கப்பெற்றாலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆண்டுகள் வரை இருக்கக்கூடிய குற்றங்களுக்கு அப்படின்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. 7 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய குற்றங்களுக்குன்னு ஒரு செக்மெண்ட் இருக்குது. காக்னிசபிள் அஃபென்ஸு, நான் காக்னிசபிள் அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 7 ஆண்டுகளுக்கு மேல் தண்டனை வழங்கக்கூடிய குற்றங்களுக்கு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரே வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரின் அடிப்படையில் விசாரணை நடத்தலாம், கைது செய்யலாம். எஃப்ஐஆர் போட்டுட்டு தான் இந்த ப்ராசஸ்லாம் செய்யணும். அதே மாதிரி யாரை மேலே குற்றம் இருக்கோ அந்த குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு அந்த புகார் பற்றிய முழு விவரங்களையும் தெரிவிக்கணும். இதெல்லாம் இந்த நடைமுறைகளெல்லாம் பின்பற்றணும். 7 ஆண்டுகளுக்கும் குறைவாக தண்டனை கொடுக்கக்கூடிய குற்றச்செயலாக இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்ய முடியாது. அவர் மேலே அந்த புகார் மேலே வழக்க விசாரணை நடத்தணும் ஒரு காவல் ஊழியர் அப்படி நடத்தணும் அப்படின்னா கோர்ட்டில் வந்து அனுமதி வாங்கணும். இது மாதிரி ஒரு புகார் வந்திருக்குது, இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை செய்ய வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். நான் காக்னிசபிள் அஃபென்ஸ் அந்த மாதிரி பர்மிஷன் கோர்ட்டு கொடுத்ததுன்னா கோர்ட்டுக்கிட்ட பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடணும். எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் தான் விசாரணை நடத்தணும். கைது செய்ய முடியாது. கைது செஞ்சாலும் கோர்ட்டில் இப்போ இந்த 7 வருஷத்துக்கு மேலே தண்டனைக்கு கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தி கோர்ட்டு தான் வந்துட்டு அந்த இவர் வந்து சாட்சிகளை கலைச்சிருவார் அப்படின்ற மாதிரியான நிலை இருக்குது, வெளியில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு நம்பிச்சு விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டாருன்னு நம்பினாங்கன்னா கோர்ட்டு, அப்போ கோர்ட் வந்து நீதிமன்ற காவலில் வைக்கும். அது 15 நாளைக்கு மேலே வைக்க முடியாது. 15 நாளைக்கு மேலே வைக்கணும்னா மீண்டும் அதுக்கான உறுதியான இந்த மாதிரியான காரணங்கள் இருந்தால் தான் அந்த நீதிமன்ற காவலை நீட்டிக்க முடியும். இதெல்லாம் வந்து மெக்கானிக்கலாக ரிமாண்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி supreme court judgement, high court ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்குது. இந்த மாதிரி மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ண முடியாதுன்றதை சுட்டி காட்டி என்னை கைது செய்து 6 பிரிவுகளில் என்னை கைது செய்தாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் நடத்தும்போது இந்த மக்களுக்கு எதிராக ஊரடங்கு உத்தரவுகளையும் கட்டாய தடுப்பூசிகளையும் போட்டு கொடுமை பண்ணிகிட்டு இருக்கிறத பற்றி ப்ரெஸ் மீட் வச்சதுக்காக அந்த இதில் கைது பண்ணாங்க. 6 பிரிவுகளில் வழக்கு போட்டு எந்த சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இதே மாதிரி வேலையை செஞ்சாங்க. அப்போ நாம் வந்துட்டு அந்த நடுவர், நீதிமன்ற நடுவர்கிட்ட தெளிவாக சொன்னோம். அவங்க வந்துட்டு மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணாமல் நம்மளை உடனடியாக அவங்களுடைய சொந்த பெயிலில் விடுவிச்சாங்க. 2 நாள் கழித்து திங்கட்கிழமை அன்னைக்கு போய் நம்ம அஃபீஷியலாக பெயில் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இதுவரையிலும் அவங்க வழக்கு நடத்த மாட்டேங்கிறாங்க பாவம். ஏன்னா வழக்கு பொய் வழக்குங்கிறதுனால அவங்களால வழக்கே நடத்த மாட்டாங்க. போலீஸ்காரங்களுக்கு வழக்கு போடுறதுக்கு மட்டும்தான் தெரியும். அதை நிரூபித்து குற்றத்தை நிரூபித்து தண்டனை வாங்கி தர்ற வேலையெல்லாம் அவங்க பண்ண மாட்டாங்க. வழக்கு போட்டு இது மாதிரி வந்துட்டு மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணுறதையே ஒரு தண்டனை முறையாக வச்சுட்டு செயல்படுற அவல நிலையம் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா விவரமே தெரியாமல் இருந்தது தான். என்னை முதல் முதல்ல கைது பண்ணுறாங்க என் வாழ்க்கையிலேயே, அதுதான் முதல் கைது. அதுலேயே நான் வந்துட்டு உண்மையை அரை மணி நேரம் பேசினேன் ஜட்ஜிக்கிட்ட. அவங்க புரிஞ்சுக்கிட்டு அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நாம் வந்துட்டு நம்ம நிலைகளை இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணும்போது கூட வெளிப்படுத்தி நாமளே ஓரல் இது வாய் மூலமாக பேசியே நமக்கான பெயிலை வாங்கிக்க முடியும். அதனால் இந்த நடைமுறைகளை எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது. ஏன்னா நாம தான் இந்த நாட்டினோட மன்னர்கள், நாம தான் அரசர்கள், நாம தான் ஆட்சி செய்கிறோம். இப்போ நீதிமன்ற பணியாளர்களோ, காவல்துறை பணியாளர்களோ, அரசாங்கமோ, அரசாங்கத்தில் பணி செய்யக்கூடிய மற்றவர்களோ, மந்திரிகளோ, நீதிபதிகளோ எல்லாருமே நம்மளோட பணியாளர்கள் அப்படின்ற புரிதல் எப்போ ஏற்படுதோ, எப்போ நீங்கள் அதை உணர்றீங்களோ அப்போ கம்பீரமாக வாழ முடியும் இந்த மாதிரி. இப்போ இதுக்கான சின்ன சின்ன நடைமுறைகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். நான் அதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு போனது கிடையாது. நான் எப்படி வந்தேன்? ஸோ இதுதான் வந்துட்டு இந்த நடைமுறைகளை தான் நம்ம தேசிய சீர்திருத்த இயக்கத்தில் சொல்லி கொடுக்குறோம். இப்போ பாருங்கள், முத்துமணி அவர் வந்துட்டு அவராக தான் வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு, அவரே வழக்கு நடத்துகிறார். இது வந்துட்டு நீதிமன்றங்களுக்கு போய் அணுகும்போது இது சாத்தியமாகும். அதுக்கான வழிமுறைகளை நம்ம சொல்லி கொடுத்தோம். ரெண்டாவதாக ஒரு வழக்கு போட்டிருக்கோம். இது எங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் குற்றவியல் நீதித்துறை நடுவர் மன்றத்தில் போடப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மனோகரன் சுகன்யா அப்படின்ற 2 தம்பதிகளுக்கு கடந்த 17ஆம் தேதியோ நினைக்கிறேன், 17ஆம் தேதியோ 18ஆம் தேதியோ குழந்தை பிறந்திருக்கு. அவங்க வீட்லேயே வந்துட்டு நல்ல சுகப்பிரசவம். அதுக்கு முன்னாடி 2 குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகளில் பிறந்திருக்கு. அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அவங்க சுகன்யா. அதனால் அவங்க வந்து இந்த அலோபதி மருத்துவ முறை வேண்டாம், நான் இயல்பாக வீட்டில் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி வீட்டிலேயே வந்துட்டு நல்ல விதமாக சுகமாக குழந்தை பிறந்திருக்குது. இந்த குழந்தை பிறப்பு நடந்ததை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு, எப்படியோ தெரிஞ்சுக்கிறது என்ன, இந்த சீர்காழி கும்பல் வந்து நடத்திட்டு இருக்கிற இந்த இயற்கை வாழ்வியலாளர்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பு கூட்டமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அமைப்பே கிடையாது எங்களுது அப்படின்றாங்க. ஆனால் கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு குழு, வாட்ஸ்அப் குழு நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த குழு வந்துட்டு சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாதனால அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏவல் துறை, சுகாதாரத்துறை, இந்த துறைகளை சேர்ந்த பை, அதாவது வேவு பார்க்கக்கூடிய அசிங்கமான மனிதர்களெல்லாம் வந்து அங்கே இருக்கிறாங்க. நல்ல விஷயத்துக்கு வேவு பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குது, அல்பத்தனமாக வேவு பார்க்கறதுன்னு ஒன்று இருக்குது. இந்த அல்பத்தனமாக வேவு பார்க்குற வேலையைத்தான் இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க வீட்டில் போய் எட்டி பார்த்துட்டு இருக்கிற வேலை. அந்த குழுவில் இயல்பாக வந்துட்டு தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிற மக்கள் இருக்கிறாங்க. அதோட நிர்வாகிகள் சரியில்லைங்கிறத அந்த குழு நடத்தக்கூடிய விதமோ, அந்த குழு அந்த மாதிரி ஒன்று செயல்படலாமா அப்படிங்கிறதையே கேள்விக்குள்ளாக்க முடியாது. இது அவர்களுடைய சுதந்திரம். அப்போ அவங்க அதை செய்கிறாங்க அப்படின்னா, அந்த குழு வாட்ஸ்அப் குழுவில் அனுபவங்களை பகிர்ந்துக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிறது அவங்கவுங்களுடைய சுதந்திரம். அதில் போய் தலையிட்டு அதில் வந்துட்டு யார் குழந்தை பெற்றுக்கிறாங்க, யார் முழுகாமல் இருக்கிறாங்கன்றதெல்லாம் தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் மனோகரன் வீட்டில் போய் கும்பலாக போகிறது எப்படி? இவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டு போலீஸ் ஸ்டேஷனில் மோடஸ் அப்ரண்டி, இதுதான் மோடஸ் அப்ரண்டின்னா ஒரு குற்றச்செயலை ஒரு திட்டமிட்டு ஒரே மாதிரியே செய்கிறது தான் வந்துட்டு மோடஸ் அப்ரண்டின்னு சொல்லுவாங்க. இவனுங்களுக்கு இதுதான் மோடஸ் அப்ரண்டி. முதல்ல யாராவது முழுகாமல் இருக்கிறாங்க, இல்லை வீட்டில் குழந்தை பிறகுறது அப்படின்னா உடனே ஒரு கம்ப்ளைண்ட்டு இந்த சுகாதாரத்துறையிலேருந்து இந்த அல்பைங்க வந்துட்டு இருப்பாங்க, அதிமேதாவி அல்பைக, டாக்டருன்ற பேரில் மண்டையில் மூளை இல்லாமல் எம்எம்ஆர் பற்றியெல்லாம் கதை பேசிகிட்டு இருப்பாங்க. மெட்டர்னிட்டி மார்டாலிட்டி ரேஷியோலாம் வந்துட்டு என்னங்கிறது எங்களுக்கும் தெரியும். உலகம் முழுசும் என்ன நடந்துகிட்ருக்கு, தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்ருக்குது, இந்தியா முழுக்க என்ன நடந்துட்டு இருக்குதுங்கெல்லாம் நாங்கள் கடந்த 4 ஆண்டுகளாக ஆய்வு செய்து எல்லா உண்மையும் வெளிப்படைத்தன்மையும் மக்களுக்கு தெரியப்படுத்திகிட்டு இருக்கிறோம். இந்த குழந்தை வந்து வீட்டில் பெற்றுக்கிறது அப்படிங்கிறது அவங்கவுங்களோட உரிமை, தனிப்பட்ட உரிமைங்கிறதுக்கு பல வகுப்புகள் நடத்தியிருக்கோம். நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் வர வேண்டியதானே. போன வகுப்பு போன மாதம் 10ஆம் தேதி நடந்தது. ஏன் ஒரு 1500 ரூவா கட்டி வந்து அங்கே வகுப்பில் கலாட்டா பண்ணுறது? பண்ணி தான் பாருங்களேன், அப்புறம் பார்க்குறேன் நான். உங்கள் வீரத்தை எல்லாம் யாராவது ஒன்றும் தெரியாத மக்கள்கிட்ட அப்படியே போய் நெஞ்சை நிமித்திட்டு கும்பலாக போய் இந்த சிவாஜி படத்தில் சொல்கிற மாதிரி பண்ணிங்க தான் கூட்டமாக வருன்ற மாதிரி அவங்களோடெல்லாம் கம்பேர் பண்ணுற அளவுக்கு நீங்கள் மனுஷத்தன்மையோடு இருக்கீங்களா முதல்ல அப்படிங்கிறது தெரியல. அதனால் மனுஷனா மாதிரி முதல்ல மனித உணர்வோடு நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தனி மனித உரிமைங்கிறது பார்த்திங்கன்னா எல்லா சட்டங்களுக்கும் எல்லா கட்டுப்பாடுகளுக்கும் மேலோங்கியதுங்கிறது பல தீர்ப்புகளில் சுப்ரீம் கோர்ட்டு உச்சபட்ச அமர்வுல எல்லாமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. உலக நாடுகள் முழுதும் யுனெஸ்கோ டிக்ளரேஷன் அப்படின்ற மனித உரிமை மற்றும் அறம் பற்றிய bioethics and human rights declaration அப்படின்றதுல 190 நாடுகள் கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த விஷயமெல்லாம் புரியாமல் நல்லா கும்பலாக போய் யார் யார் இந்த சுகாதாரத்துறையிலேருந்து செவிலியர்கள், டாக்டரு அப்படின்ட்டு, அப்புறம் அந்த ஊர் பஞ்சாயத்து ஆள் வேறு கூப்பிட்டுக்கிறது, பஞ்சாயத்து தலைவர், பஞ்சாயத்து உறுப்பினர்ன்றவன், அப்புறம் இந்த மாமா மீடியாவில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டுக்கிறது. இவங்க பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ஷூட்டிங் பண்ணுறதுக்கு, அப்புறம் யாரோ போலீஸ்காரங்க யாரையாவது கூப்பிட்டுக்கிறது. இந்த போலீஸ்காரங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கான்னே தெரியல. படித்து தானே வந்திருக்காங்க. இந்த எல்லாருமே படித்து தான் வந்திருக்காங்க. ஆனால் மனித உணர்வும் அறிவுமே இல்லை. வீட்டில் குழந்தை பெற்றிருக்கிறவங்க கிட்ட போய் வாழ்த்து சொல்கிறது இல்லாமல் அங்கே போய் அராஜகம், அட்டூழியம், அரக்கனுங்களாட்ட கொம்பு மட்டும்தான் இல்லை கருமம். அப்படி அரக்கனுங்களாட்ட பிஹேவ் பண்ணி அந்த இவனுங்க வீடியோ எடுக்கிறானுங்க, ஃபோட்டோ எடுத்து வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுக்கிறானுங்க. அங்கே யாரை கேட்டு வீட்டில் ட்ரெஸ் பாஸ் பண்ணானுங்க? வீட்டுக்குள்ளார போய் ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இவங்க வந்திருக்கிறவங்கள ஃபோட்டோ எடுத்தால் அந்த ஃபோனை பிடுங்கி அடித்து, அந்த பையனை அடித்து தெருவில் இழுத்து கட்டையில் அடித்து காயப்படுத்தி அந்த 2 ஃபோனையும் பிடுங்கி போலீஸ்காரங்களும் கொண்டு போயிருக்காங்க. இது எல்லாமே வந்து பல பிரிவுகளில் குற்ற வழக்கு போட்டிருக்கு. என்னென்னா BNSS 310, 333, 199 இந்த எல்லா பிரிவுகள்லையும், அதாவது வீடு புகுந்து அத்துமீறி வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறது, தாக்குதல் நடத்துறது, சட்டத்துக்கு ஒழுங்காக கையாளாமல் சட்டவிரோதமாக வந்துட்டு விசாரணைன்ற பேரில் நடக்கிறது, இந்த எல்லா வழக்கு பிரிவுகள்லையும் இப்போ ஸ்ரீபெரும்புதூர் கோர்ட்டில் குற்ற வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். அந்த கோர்ட்டினுடைய நீதிமன்ற நடுவரும் போலீஸ் விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி போலீஸுக்கு உத்தரவு போட்டிருக்கு. ஸோ இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட சுகாதாரத்துறை, இந்த பஞ்சாயத்து போர்டு தலைவர், அப்புறம் நான் கூட அங்கே இருக்கிற நிலத்தரகர்கள், புரோக்கருங்கெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் வேறு கூட்டு சேர்த்திக்கிறது. எல்லாம் ஒரு கும்பலாக போயிருக்காங்க, ஒரு 10-15 பேர். அந்த வீடியோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு இந்த பதிவோட இதில் போடுறோம், அதையும் பாருங்கள். இப்படி எப்படியெல்லாம் வந்துட்டு அழிச்சாட்டியம் அட்டூழியம் பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரியான அட்டூழியங்கள் நடந்திருக்கிறது நமக்கு ஆதாரங்களை ஏற்படுத்தணும். ஆதாரங்களை ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரி செயல்களில் வீட்டில் குழந்தை பெற்றுக்கிறன்னு விருப்பம் இருக்கிறவங்க வீட்டில் சிசிடிவி ஃபிக்ஸ் பண்ணுங்க முதல்ல. அது வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுட்லேயே ரெக்கார்ட் ஆகிற மாதிரி ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. அந்த தகவல்களை உங்களுக்கு நாம் கொடுக்குறோம். நம்ம குழு மூலிமா என்ன மாதிரியான எக்யூப்மெண்ட் வாங்கலாம், உங்கள் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலான்றது. இந்த மாதிரி அத்துமீறி நுழைபவர்களோட விஷயங்களை நம்ம ஆதாரமாக ஆவணப்படுத்திக்கிட்டோம்னா அவங்க மேலே வழக்கு தொடுத்து அவங்கள நடக்க விடலாம், அவங்களுக்கு தேவையான தண்டனை வாங்கி கொடுக்கலாம். இப்போ இவங்க செஞ்சுருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 17 வருஷம் தண்டனை கொடுக்கக்கூடிய செயல்களை செஞ்சுருக்கிறாங்க. அந்த வழக்கு வந்துட்டு தீர்ப்பு வந்துட்டு உண்மைக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டால் 17 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டிய குற்ற செயலை செஞ்சிருக்கிறதுக்கான தண்டனையை அனுபவிப்பாங்கிறத தெரியப்படுத்திக்கணும். அதனால் இந்த சுகாதாரத்துறை, காவல்துறை, பஞ்சாயத்து இவங்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு பெரிய மாவீரர்களாட்ட துண்டை தூக்கி தோளில் போட்டுட்டு இப்படியெல்லாம் வந்துட்டு ஒன்றுமில்லாத ஜனங்க வீட்டில் போய் அழிச்சாட்டியம் பண்ணுறதை விட்டுட்டு உருப்படியாக உங்களுக்கு இருக்கிற வேலையை உங்கள்கிட்ட இப்போ சுகாதாரத்துறை இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்கள ஒழுக்கமாக நல்லபடியாக மரியாதையாக கௌரவமாக கவனித்து அவங்களுக்கு தேவையான சேவைகளை செஞ்சு அனுப்புங்க. உங்கள்கிட்ட வரத்துக்கு விருப்பம் இல்லாதவங்களை எல்லாம் போய் வீட்டில் போய் இந்த பெரிய டுபாக்கூர் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. பண்ணிங்கன்னா இப்படி சிக்கலில் மாட்டிக்குவீங்க. இந்த சுகாதாரத்துறையிலேருந்து இந்த தருதலைங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் எல்லாம் வாங்கிட்டு போலீஸ்காரங்க நீங்கள் தேவையில்லாமல் போய் சிக்கலில் மாட்டிட்டு சீரழியாதீங்க. ஜனங்கள்லாம் இனிமேல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. உங்கள் மேல் டைரெக்டாக வந்துட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டுருவாங்க. நீங்கள் நடந்துட்டு இருக்கணும். உங்கள் வீரத்தை எல்லாம் நீங்கள் ரவுடிங்கிட்ட இந்த மாதிரி வந்துட்டு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு மொள்ளமாரித்தனம் பண்ணிட்டு திருடனுங்க, கொள்ளையடிக்கிறவனுங்க, அந்த மாதிரி கபோதிங்கிட்ட போய் உங்கள் வீரத்தை காட்டுங்க. உங்களுக்கு தான் துப்பாக்கியெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல, அதெல்லாம் போய் எடுத்து பயன்படுத்தி உங்களை தற்காத்துக்கிட்டு மக்களை காக்கிற வேலையை பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஏன் இந்த மாதிரியான வேலையெல்லாம் ஈடுபடுறீங்க? இந்த சாமானிய மக்கள்கிட்ட உங்கள் வீரத்தை காட்டுற வேலை தான் தெரியுமா? இப்போ டிராஃபிக்கில் வந்துட்டு பிச்சைக்காரங்களாட்ட பொறுக்கி திங்கிறது, காசு பிடுங்குற வேலையெல்லாம் பண்ணுறத 5 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு துவைச்சி வச்சிருக்கிறேன். அது வேணா இன்னொரு வீடியோ எடுத்து விட்டுமா? இப்போவும் பண்ணிட்டு இருக்கிறீங்க அதை. இந்த போலீஸ் வேலையெல்லாம் வந்துட்டு உங்களுடைய கௌரவத்தை நீங்களே கொடுத்து கெடுத்துக்காதீங்க, காசு பணத்துக்காகவும் வெட்டி வீராப்புக்காகவும் அப்படிங்கிறத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒரு சக மனுஷனா உங்களெல்லாம் மனுஷனா மதிக்கிற அளவுக்காவது முதல்ல நடந்துங்கன்னு சொல்கிறேன். அடுத்து அந்த பஞ்சாயத்து தலைவருங்கெல்லாம் வந்துட்டு ஒழுக்கமாக உங்கள் பகுதிக்கு தேவையான மக்கள் நலத்திட்டங்களுக்கான பணிகளை செய்கிறத விட்டுட்டு இப்படியெல்லாம் போய் அதிகார துஷ்பிரயோகமாக அரக்கத்தனமாக வந்துட்டு ஏதாவது வேலைகளை செய்தீங்க அப்படின்னா அதற்கான கான்சிக்வன்சஸை, விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்குங்கிறது இந்த 2 வழக்குகள் மூலிமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரியான செயல்பாடுகள் இனி எங்காவது நடந்தால் தொடர்ந்து வழக்குகள் பதிவு செய்யப்படும். வழக்கு பாதிக்கப்பட்டவங்களே நடத்துவாங்க. அதுக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் தேசிய சீர்திருத்த இயக்கம் சிறப்பாக செய்யும்.
அதனால் அதுக்கான இந்த விளையாட்டு வேலையெல்லாம் இனிமேல் இதில் வச்சுக்காதீங்க. சுகாதாரத்துறைக்கும் காவல்துறைக்கும் பஞ்சாயத்துக்கும் இதுக்கு நேரடியான எச்சரிக்கை இது. அதனால் இந்த மாதிரியான செயல்களில் இனிமேல் இதை ஈடுபடாதீங்க. குடிமக்கள் தான் உங்களுடைய எஜமானர்கள், நாங்கள் தான் உங்கள் எஜமான அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை செய்கிற, பணிந்து சேவை செய்யக்கூடிய மனிதர்களாக செயல்பட அறிவுறுத்தி ஆணையிடுகிறது தேசிய சீர்திருத்த இயக்கமும் ஜெயசீலனும். அதனால் இதற்கான பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு தேவையான உதவிகள் மக்கள் எப்பவும் தேசிய சீர்திருத்த இயக்கத்தை அணுகலாம். TNRM website இருக்குது, tnrm.in அப்படின்ற வெப்சைட் இருக்குது. டெலிகிராமில் வந்துட்டு The National Reform மூமெண்ட்டுங்கிற சேனல் இருக்குது. வாட்ஸ்அப்லேயும் The National Reform Movement channel இருக்குது. என்னுடைய ஃபோன் நம்பர் 9244440003, 924444 0003. இதை இந்த மூலிமா நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விஷயங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். தேசிய சீர்திருத்த இயக்கம் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்குது. நன்றி, வணக்கம்.